நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திலே எடுக்கப்பட இருக்கிறது. இவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக நான் நீதிமன்றத்திலே தோன்றுவேன். இந்த மக்களுடைய மிக முக்கிய
இந்த கற்கோளத்திலே ஒரு மண்ணல்ல வலிக்கிட்ட காலத்தில இருந்து ஒரு 1 லட்சம் லோட் மண் போயிட்டு இருக்கு. அப்போ 1 லட்சம் மண் போனா வேண்டும் இன்னும் இப்படியே கீழே போய்
தற்போது ஹைகோலத்துடைய நிலைமைகளை ஆராய்வதற்காக மினிஸ்டர் செக்ரட்டரி மற்றது ஜனாதிபதியுடைய செயலரும் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார்கள். வருகை தந்த அந்த வகையிலே 3 நாளும் இந்த இடத்திலே போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது போலீஸ் பாதுகாப்பு, அதாவது காவல்துறையினர்
மக்கள் தொழில் போகாம இருக்க எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அவ போய் பார்த்து தன்னாருடைய முழு நடவடிக்கையும் உயர் அமைப்போடு சேர்ந்து எடுக்கணும்னு சொல்லி இருக்கிறார். சரியோ, அதை நான்
சம்பவம் நடந்த அன்று எங்களுடைய பருத்தித்துறை பொறுப்பு அதிகாரி இந்த இடத்திலே இந்த மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை வழங்கியிருந்தார். இந்த இடத்து பாதுகாப்பை தாங்கள் பொறுப்பெடுப்பதாக கூறியிருந்தார். அந்த வகையிலே 3 நாளும் இந்த இடத்திலே போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது போலீஸ் பாதுகாப்பு, அதாவது காவல்துறையினர் காவல் கடமையில் ஈடுபடுவதை நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும், அதாவது மினிஸ்டர் செக்ரட்டரியில் இருந்தும் இந்த இடத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே தாங்கள் இந்த நேரடியாக இந்த சம்பவத்தை அவர்களிடம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறுவதாகவும் கூறி இதற்கான சரியான ஒரு முடிவை சொல்வதாகவும் கூறி சென்றிருக்கிறார்கள். இந்த கிராம சேவகரும் இந்த இடத்திலே இருந்து சகல, அதாவது மண் கொள்ளையர்கள் இந்த மண் அகழ்வை எந்தெந்த இடங்களிலே மேற்கொண்டார் என்றதையும் இந்த கிராமத்தவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே அதையும், அதாவது மினிஸ்டர் செக்ரட்டரி, ஜனாதிபதியுடைய செயலர் அவர்களும் இந்த இடத்தை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். வருகிற செவ்வாய்க்கிழமை இந்த இடத்திலே கடற்தொழில் மற்றும் நீரியல் துறை அமைச்சர் இந்த இடத்துக்கு வருகை தந்து இந்த மக்களுடன் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்குரியான தீர்வை மேற்கொள்வார் என்று நம்பப்படுகிறது. தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுக்காக ஹெக்கோளத்திலிருந்து உங்கள் RK Reji. காவல் கடமையில் ஈடுபடுவதை நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும், அதாவது மினிஸ்டர் செக்ரட்டரியில் இருந்தும் இந்த இடத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே தாங்கள் இந்த நேரடியாக இந்த சம்பவத்தை அவர்களிடம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறுவதாகவும் கூறி இதற்கான சரியான ஒரு முடிவை சொல்வதாகவும் கூறி சென்றிருக்கிறார்கள். இந்த கிராம சேவகரும் இந்த இடத்திலே இருந்து சகல அதாவது மண் கொள்ளையர்கள் இந்த மண் அகழ்வை எந்தெந்த இடங்களிலே மேற்கொண்டார் என்றதையும் இந்த கிராமத்தவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே அதையும் அதாவது மினிஸ்டர் செக்ரட்டரி ஜனாதிபதியுடைய செயலர் அவர்களும் இந்த இடத்தை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். வருகிற செவ்வாய்க்கிழமை இந்த இடத்திலே கடற்தொழில் மற்றும் நீரியல் துறை அமைச்சர் இந்த இடத்துக்கு வருகை தந்து இந்த மக்களுடன் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்குரியான தீர்வை மேற்கொள்வார் என்று நம்பப்படுகிறது. தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுக்காக ஹெக்கோவளத்திலிருந்து உங்கள் RK Reji.
இப்படி பிரச்சனை எங்கட தொழில இதான் ஒண்ணு தங்கட தொழில குழப்பிட்டு எங்கட தொழில குழப்பம்.
நீங்க இவ்வளவு காலம் இங்க எல்லாருக்கும் வந்திருக்கிறீங்க. கற்கோவளம் எத்தனையாம் ஆண்டு வந்தது, புனிதனருக்கு அங்கால எத்தனையாம் ஆண்டு வந்தது, அதுக்குள்ள போய் பாருங்க வீடுகள் வாசல்கள் என்ன மாதிரி. இங்கால பாருங்க, அந்த நேரம் கொடுத்த 50 வீட்டு திட்டம் சுய வீடு திட்டமும் தான் இருக்கு.
மாடி வீடு,
அதுவும் அப்படித்தான்.
ஆட்டோ.
சொல்லுங்க, பிரச்சனை இல்லைங்க, சொல்லுங்க.
முழு பேர் மற்றது மக்கள் முழு பேர். என்ன இந்த பிரச்சனைக்கு நாங்க தனியாக இருந்து ஒன்றும் செய்யல. இவர் போனாலும் அடிப்பாங்க, நாங்க போனாலும் அடிப்பாங்க. அப்ப நாங்கள்
அந்த பொதுமக்கள் பாதுகாப்பு குழு இருக்குல்ல, அந்த குழு ஒருக்கா சிவில் கமிட்டி அது ஒருக்கா கூடுற எப்ப
எப்ப என்றாலும் நீங்க சொன்னீங்கன்னா சரி.
எப்ப தெரிவு செய்யப்பட்ட? புதுசா தெரிவு செய்யப்பட்டது.
முகநூலி.
ஆனா புதுசா தெரிவு செய்யப்பட்டது.
இல்ல இல்ல இல்ல, அந்த பழைய இதே அப்படியே இருக்குது.
இன்னும் புதுசா தெரியும்.
முதல் ஐசி தந்த வேல் பிறகு அதுக்கு பிறகு ஐசி.
புதுசா தெரிஞ்சு
அந்த அண்ணா, அந்த பொதுமக்கள் பாதுகாப்பு குழு இருக்கு, அது அந்த நீங்க முதல் தெரிவு செய்யப்பட்டிருந்தா அப்படி ரத்தாயிட்டு இப்ப புது குழு ஒன்று தெரிவு செய்யப்படும்.
அதுக்கு தான் அன்றைக்கு மீட்டிங்குக்கு வர சொன்னது.
இப்ப போலீஸ்ல சொல்றேன், அதற்காக திருப்பி புதுசா தெரிவு செய்ய சொல்லி அந்த தெரிவு செய்ய நீங்க இங்க இருந்து போய் அதுக்கு ஒருக்கா பங்கு பெற்று
போன கிழமை வர சொன்ன வேல் பிறகு அதை ரத்து செய்தாங்க.
மக்கள் தொழில் போகாம இருக்க இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அவ போய் பார்த்து தன்னாருடைய முழு நடவடிக்கையும் உயர் அமைப்போடு சேர்ந்து எடுக்கணும்னு சொல்லி இருக்கிறார். சரியோ, அதை நான் அவர் சார்பாக வந்து இங்க மக்களுக்கு சொல்றேன். செவ்வாய்க்கிழமை தான் அமைச்சர் வருவார். சரியோ.
அந்த மண்டல எடுத்து இருக்கா பாக்கலாம்.
அன்றைக்கு அடிப்பாங்க.
தற்போது கற்கோவளத்திலே மணல் கொள்ளையர்களுடன் அல்லது மணல் சம்பந்தப்பட்ட சட்டவிரோதமாக மணல் ஏற்றுவதற்கு மக்களின் முறைப்பாட்டை அடுத்து ஜனாதிபதியுடைய செயலாளரும் கடத்தொழில் அமைச்சருடைய செயலாளரும் இந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். அந்த வகையிலே மக்கள் அவர்களிடம் கலந்துரையாடி தங்களுடைய
இந்த அரசாங்கம் ஊழல் இல்லட்டா எல்லாம் நல்லா செஞ்சு கொண்டு வராங்க. இனி எல்லாம் சிறப்பாக செய்யணும் இல்லையா? குளத்தை செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு இனி பிரச்சனை இல்லை. இனி மண்ணில் கூடாது. இனிமே இந்த ஊர்ல மண்ணெல்லாம்.
தற்போது கற்கோவளத்துடைய நிலைமைகளை ஆராய்வதற்காக மினிஸ்டர் செக்ரட்டரி மற்றது ஜனாதிபதியுடைய செயலரும் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார்கள். வருகை தந்த பிறகு இதனுடைய கற்கோவள மக்களுடன் அல்லது பிரதிநிதிகளுடன் கடத்தொழில் சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் அவருடைய குறை நிறைகளையும் சம்பவம் நடந்த இடத்தை நேரடியாக பார்வையிட்டும் செல்கிறார்கள். வருகிற செவ்வாய்க்கிழமை கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் இந்த இடத்துக்கு விஜயத்தை மேற்கொள்வார் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் இந்த இடத்திலே விட்டு செல்லுகின்றார்.
வாங்க சார், உள்ள வாங்க.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
ஹலோ, நாங்கள் எங்கள் ஊரில் நியாயமான பேர் மண் அள்ளி கொண்டு இருந்தவங்க. நாங்கள் என்னென்னா எங்கள் சங்கம் கிட்ட சொல்லி ஒரு லெட்டர் எழுதி ஏஜிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தா போல நாங்கள் இதில் இருக்கு, அதில் வந்து மண் அள்ளி கொண்டு போனோம். நாங்கள் போய் அவையில் கிட்ட போனால் பயம். என்ன பிரச்சனைன்னா இவர் மறைச்சவர் ஒருக்கா இவருக்கு
45 50
வெட்டி போட்டு. அப்போ எங்க பயத்தில் ஒரு வரும் போவே இல்லை. அவருக்கு வெட்டினவங்க எங்களுக்கு வெட்டுவாங்க. நான் ஆக்கள் வந்து ஆறு ரெண்டு அப்போ தெரியாது, எல்லாரும் அங்கே ஆக்கள் வந்து பால்கத்தியோட வந்து வெட்டினோம். அதுக்கு பிறகு நாங்கள் ஏஜியிட்ட சொன்ன அப்புறம் அண்டை முந்தினாத்து அள்ளினா பிறகு நாலா நாத்து அள்ளினா பிறகு நாங்கள் இந்த சங்கம் கூட்டம் வச்சு பொதுமக்கள் எல்லாம் வச்சு என்ன செய்வோம்னு கேட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் சொன்னோம், பெரிய வயசுக்கு மூத்தாங்க. நீங்கள் முதல் ஒரு 15 பேரை தெரிஞ்சு சங்கத்தோட போய் அவங்கள்ட்ட வீட்டை சொல்லுங்க, இப்படி நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம்.
இஞ்சത്തെ ஆக்கள்லாம் அந்த வேலை
நாலு பேர் இங்கே ஆக்கள், நாலு பேர், மற்ற ஆக்கள்
வேறு ஆக்கள்.
அவையில வெங்கட ஊராக்கள் இல்ல, இங்க குடியிருக்க வந்தாங்க.
இந்த நாலு பேரும் இங்க குடியிருக்க
நாங்கள் இந்த சங்கக்காரரும் 15 பேர் தெரிவெடுத்தாங்களும் அப்படியே ஒருமிக்க போய் சொன்னோம், இனிமேல் நீங்கள் மண் அல்லாதீங்கோ, இங்கே எல்லாம் அறிவித்தல் கொடுத்துட்டோம், உங்களுக்கும் பாதிப்பு எங்களுக்கும் பாதிப்பு. இப்போ எங்களுக்கு வல்ற கோயிலுக்கு இஞ்சால அள்ளினாலும் சரி மணக்காடு அள்ளினாலும் சரி எங்களுக்கு வந்து வெள்ளம் பெருகினால் இதை கொண்டு வந்து உடைச்சி தண்டால் இங்கே சிறு தொழில் செய்யல, எங்களுக்கு மேரையில் தொழிலே இல்லை. அப்போ இதில் தான் குளத்தில் வீசி இறால் பிடிச்சி தான் சீவலி தான் போகிறது. இப்போ அந்த கட்டத்தில் நீங்கள் அல்லாதையும் கொண்டு பேசுவோம். ஒரு பக்கத்து ரோட்டை மறித்து இவரை இவரை எல்லாரையும் கேட்டுக்கொண்டு நான் வந்து சொன்னேன், படம் எடுத்தது நாளைக்கு நீங்கள் ஒரு புள்ளி இழுத்ததோ அல்ல இவர் அடிக்க வந்ததுன்னு சொல்லக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னதை தான் நாங்கள் எடுத்தோம். நாங்கள் ஃபேஸ்புக்கு போடவும் ஒன்றுக்குமே இல்லையென்று சொல்லி போட்டு வந்தோம். வர ஆளையால் வீட்டை போயிட்டோம். இவர் வந்தவர் கடற்கரைக்கு, இவரும் அவரெல்லாம் வந்து நின்று கடற்கரையில் நின்றா போல ஒரு 7-8 பேர்
வாங்க, முன்னுக்கு வாங்க. நாலு பேர். அதான் சொல்லுங்க நீங்க என்ன நடந்ததுன்றது. அவர்தான் நின்றாரு.
7-8 பேருங்க. நின்றோம். வேற நின்றலையே. அப்ப இவர் இங்க கடற்கரைக்கு வந்தா போல அங்க இருந்து வந்து வீட்டுக்கு போய் அவற்றை வீட்டை இங்க இருக்கிற இவற்றை வீட்டை போயிருக்கணும். இவர் தான் வந்தவர் அவருக்கு தகரத்தை எல்லாம் கொத்தி வாழால திருப்பி எடுத்து கொண்டு வந்து இங்க வந்திருக்கிறார். இங்க வர இவர் தான் ஆப்பிட்டார். இவர் இல்லை அங்க எட்டத்துல அடிவுல தான் இவற்றை தேப்பன் எல்லாரும் ஓடி வந்து கத்தினேன். வாளோடு தான் பண்ணவங்க நல்ல அடி. அதுக்கு பிறகு இவரை கேளுங்க என்ன நடந்தது. இந்த
இது பகல்ல நடக்குது.
எத்தனை மணி?
தொழிலுக்கு போறதுக்கு மண்ணெண்ணெய் இல்ல, மண்ணெண்ணெய்
எல்லாம் உடைச்சு எல்லாம்
3 மணிக்கு வந்தாங்க. 3 மணிக்கு வந்து இன்ஜின் வெளியில தூக்கிட்டு
நான் தான் அதுல நின்றவர். அந்த இதெல்லாம் முடிச்சிட்டு வா கடற்கரை போய் தொழில் அனுப்பி வேற என்ன ஒரு ஆளையும் நான் கூட்டி கிடந்து இதுல வச்சிருந்தேன். இதுல இந்த இன்ஜின் கிடந்தது. நான் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் எழுதி இதுகள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும். நிற்க ஒரு 6 சைக்கிள் முதல் வந்தது. இதால் ஒரு 6 சைக்கிள் வந்தது. மொத்தம் 13 சைக்கிள். 13 சைக்கிள்லேயும் ஒரு ஆளுக்கு செய்யக்கூடிய ஆயுதம் அவ்வளோ பேரும் கொண்டு வந்தவங்க. வாழண்டாதை சொல்ல இயலாது, அது என்னன்னு சொல்றதுன்னு அது எனக்கு தெரியாது. அப்போ வந்த வரத்துல வசந்தனார் தான் கேட்டாங்க. இவனுக்கும் வசந்தன், எனக்கும் வசந்தன். அப்ப இவனை இதுல இருந்தவன் டக்குன்னு உள்ளுக்கு வந்துட்டான். இந்த வாடிக்குள்ள வர ஒரு 6-7 பேர் சேர்ந்து இவனுக்கு தனியா அடிச்சாங்க. அப்ப நானும் அந்த என்ன ஒரு ஆளும் பிடிச்சிக்கணும். அப்ப தேப்பன் அதுல விளையாஞ்சி கொண்டு இருந்தவர். அந்த ஆள் என்னத்துக்கு இப்படி எந்த பிள்ளைக்கு அடிக்கிறீங்கன்னா அந்த ஆள் மூடி வேற அந்த ஆளுக்கும் அடிச்சாங்க. அப்ப இவருக்கு நான் பிடிச்சி பிடிச்சி பார்த்தேன், என்னாலே இயலாது. நான் இப்ப அவரை பிடிக்கிறேன்னு சொன்னா ஒரு என்ன பிடிக்கணும், 4 பேர் சேர்ந்தா அவனுக்கு அடிக்கிறான். அடிச்சு இந்த பிடிக்க இயலாமே வந்துட்டு. அப்ப நான் சொன்னேன், வசந்த ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி. அப்ப நான் டக்குன்னு சங்கக்காரருக்கு அடிச்சேன். இப்படி இப்படி பிரச்சனையா வந்து அடிச்சுட்டு போறாங்கன்னு வந்து சங்கம் வந்துதான் இந்த பிரச்சனையை கதைச்சு கொண்டு இது வரைக்கும் இருக்கு.
அடிச்சுட்டு போனது மட்டும் இல்ல, உள்ளுக்கு இருந்தோடனே நான் விழுந்துட்டேன். போய் முதல்ல அந்த வாடியை உடைச்சினேன். அப்படியே போய் பாலத்தை அந்த கல்லு உடைச்சு விழுது. அந்த கிளீன்ஸ்ல அந்த எனக்கு அடிச்சாண்டே நடந்தது.
முதல் நாள் நடந்தது.
போட்டு அந்த எல்லாம் கிளீன் பண்ணி அப்புறம் போட்டு அந்த போட்டை போய் அப்படியே தடியல கத்தியல அப்படியே வந்து கருவாடு காய போற செலவாமால் இருக்கு. அது அப்படியே வந்து இதுல ஊத்து பண்ண மண்ணெண்ணெய் எடுத்து வந்து அப்படியே போட்டு எரிச்சு போட்டு வந்துச்சு. இப்போ அவர்கிட்ட வாடிக்குள்ள உடைச்சு கொண்டு உள்ள போனவே காசு நான் பார்க்கல. ஆனா உள்ளுக்கு தான் உடைச்சு கொண்டு போனவன். அவர்கிட்ட காசு இல்லைன்னு அவர் சொல்றாரு. உடைச்சு கொண்டு போனவன் இப்படியே வந்து அதுல கதிரியல் கதிரியல் எல்லாம் சாமான எல்லாம் உடைச்சு பேரல்கள் கூட எல்லாம் அடிச்சு உடைச்சு மீன் ஐஸ் அடிக்கிற பெட்டியெல்லாம் உடைச்சு போட்டு அப்படியே போச்சு. 8 பேரவே நான் அப்படியே அடையாளம் காட்டேன். நான் போலீஸ்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. எங்கடா அந்த வீட்டுல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
அவள் வந்த லைன்ல வந்த வீடியோ
இந்த ஆக்களை தெரியும் தானே? ஆக்களை தெரியும். ஆக்களை அப்படியே நான் பேரு சொல்லி நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அந்த டைம்ல போலீஸ்ல நான் முறைப்பாடு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்.
4 பேர் அரெஸ்ட் பண்ணி
எனக்கு இந்த டிஷ்யூ ஹெல்மெட்டால் அடிச்சபடியா டிஷ்யூ கொஞ்சம் சொப் டிஷ்யூ என்னுடைய இதாயிடுச்சு. இது வந்தவர் வாழால வெட்டி இருந்தா இந்த குடும்பத்தை யார் இப்ப 4 பேர் தான் பிடிச்சிருக்கணும்.
இப்ப அவ்வளவு பேரும் பிடிக்கல.
மேலா வந்து சிவகுமார் வசந்தன் சொல்லி அவரை பிடிக்கல, மற்ற விமலச்சந்திரன் அவையெல்லாம் பிடிக்கல, அவையெல்லாம் இருக்கப்பட்டு மற்ற அவர் அந்த சிவகுமார் 4 பேர் ரிமாண்ட்ல இருக்கீங்க.
ரிமாண்ட்ல வைக்கப்பட்டிருக்கீங்க.
சிவகுமார் வசந்தன் வந்து இங்க மாடு மேய்க்க வந்தோம். ஒரு நாள் இங்கதான் ஒரே அவர் தான் மண் கிளியர் போட்டு கொடுக்குறாரு.
கிளியர் பண்ணி ஆக்கல
ஆக்கல போலீஸ் இல்ல ஆக்கல மண் ஏத்தன்னு சொல்லி அவர் தான் தெரிகிறார். மாடு மேய்க்க மாறாரு
அவங்களும் பிடிபட்டு இந்த 4 பேர்ல ஒரு ஆள்
இல்ல இல்ல அவர் என்ன பிடிபட
அவர் மோட்டர் பைக்ல வருவார், பைக்ல இறங்க மாட்டார். ஏலாது
கத்தியோட
மண் பிரச்சனை சுட்டாப்புறம் அவர் காலையில
கத்தியோட திரிகிறார் எந்த நேரம்.
ஆளுப்ப தலைமறைவு.
அவர் தான் கிளியர் சொல்றது. என்ன இடத்துல வாங்க நீங்க மண்
எனக்கு ஹெல்மெட்டால் அடிச்ச ஜோன்சன் என்ற அவர் ஜான்சன் என்ற அவர் எல்லாம் தலைமறைவு. அதுல இன்னும் பிடிக்கும். இன்னைக்கு இப்ப 3 3ஆம் நாள் ஆச்சு.
அதுக்கப்புறம் மண் அள்ளுறதும் இல்லை.
இந்த பிரச்சனையால மண்
பாதுகாப்பு
இங்க 3 நாளா போலீஸாக்கள்
நாங்க கூடுதலா போலீஸை இங்க போட்டது மண்ணல்றதுக்காக இல்ல, எங்களோட தொழில் வந்து அதை எரிச்சு விட்டாங்கன்னா அப்புறம் நாங்க மீள
இந்த பிரச்சனை சார், நேற்று இன்ஜின் அவர் இன்ஜின் கடைக்கு கொண்டு போனார், திருத்துறதுக்கான கொண்டு போக இன்ஜின் திருத்திட்டு வர வாளோட வந்திருக்கணும். அந்த ரெண்டு பேரும் அதுல துரத்தி கொண்டு இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போய் வரவே இல்லைன்னா என்னட்டு வேற பாக்குறேன்னு சொல்லியிருக்கோம். அச்சுறுத்தல் விட்டு கொண்டிருக்கணும்.
தாய் தகப்பனோட நீங்க கதைக்கலையே?
அவைகளுக்கு கல்யாணம் கட்டி அவைகள் அப்படியே தான் இருக்கணும். தாய் தகப்பனாக அவைகள் மண்ணிலே இருக்கணும்.
நாங்க போனா போய் இந்த வேற வேற கேஸ போட்டுருவாங்க.
அவைகள் ஏரியாவுக்கு போயிடலாம் சார். கேஸ வேற மாதிரி போடுறீங்க.
அவைகள் கடத்தல் செய்யறது
இல்ல இல்ல,
அவை எங்கட ஊரே இல்ல, கடத்தலுக்கு சம்பந்தம் இல்ல. அவை
இப்ப இந்த சுனாமி பிறகு குடியேற்றம் அந்த நேரம் வந்த ஆக்கள் தானுங்க கூடுதலான ஆக்கள்.
அவன் வந்து ஏன் 416 ஏன் 416 குறியாக்கள் எங்கட இதுக்குள்ள வந்து போடுறது.
இப்ப இந்த பிரச்சனை பிறகு பிரதேச செயலகத்துல இருந்து எங்களை வந்து பார்த்துட்டு அவைகள் இப்படி பொதுச்சது எல்லாம் சேதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களை பாதுகாப்பு போட்டு போலீஸ் அதுல இருந்து போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. அதுல இருந்து மண்ணால இல்லை போலீஸ் எந்த நேரம்
வேற கேஸ் எப்ப வருது கோர்ட்ல?
நீதிமன்றத்தை விடையில சார்.
4 பேர் ரிமாண்ட் பண்ணி கிடக்குது.
ரிமாண்ட் பண்ணியாச்சு. எப்ப என்னன்னு தெரியல சார். நாங்க உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
இப்ப இவரு தெரியாது, உங்களுக்கு தெரியாது எப்ப டேட் வந்து? 19 பேர் தானே கேஸ். ஓகே, நான் உங்களுக்கு கோர்ட்டுக்கு வாரேன்.
ஓம் சார், பெரிய உதவியா இருக்கு சார்.
அவ்வளோ பேரும் தொடர்ந்து ரிமாண்ட்ல வைக்கிறதுக்கு நான் போலீஸோட சேர்ந்து ஹாப்பியாக பண்ணுவோம்.
மற்ற சார் ஒரு மன்னிக்கணும்.
நீங்களும் ஒரு கொஞ்சம் டைட் பண்ணி மெட்டாக்களை பிடிச்சா தான் சரி. என்ன இது பயங்கர மாஃபியாவா இல்லை இருக்குது தானே? இதை விட
இன்னொரு பிரச்சனை சார், வந்து இங்க கேட்டிருக்கிறோம், கரையாற நாங்க பாக்குற இடத்துல பாக்குறோம் உண்டு. வள்ளியூரா கோயில் கொடியேற போகுது சார். இனிமே வள்ளியூரா கோயிலுக்கு நாங்க இரவு பகல் என்று நாங்க தான் சாமி காவ போறாங்க. இப்ப நாங்க சாமி காவ போவாட்டி அங்க ஒருவரும் சாமி காவையில அது உங்களுக்கு தெரியும். அதுல பாரமும் வெயிட்டுகளும் தெரியும். ஒவ்வொரு பக்கம் எத்தனை பேர் இருந்தா எங்கட ஊராக்கள் இல்லாம தூக்கையில அவையல் சொல்லி இருக்கிறேன், நீங்க வல்ற கோயிலுக்கு பாருங்க பாப்போம்.
அவன் ஊரை கடந்தா நாங்க போகணும், அந்த ரோட்டெல்லாம் போகணும். அப்ப அதே அவைகள் அதை தான் சொல்லிட்டு போகணும். பல்ற கோயிலுக்கு பாரு நாங்க பார்ப்போம். அதே அச்சுறுத்தலா தான் விட்டு கொண்டு நிக்கணும். பல்ற கோயிலுக்கு வர்றத பார்ப்போம் அப்படி இப்படின்னு.
அதுக்காக தான் நாங்க முதலே ஆமியை எடுக்க வேணாம்னு சொன்னோம். நாங்கள் கற்கோளத்துல என்ன எங்களுக்கு ஆமி இருக்கிறதாலவே இல்லாததாலவே இந்த மண் பிரச்சனையால இங்க ஒத்து அவங்க செய்வாங்கன்னு தெரியும். அந்த பயத்துல
அந்த போட்டே கொடுத்த போட்டு
சொன்ன
நாங்க போட்டோட வச்சிருக்கோம். இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள வரும் இந்த பாலம் எங்களுக்கு கையெழுத்து
55 பாருங்க, தனியா
2 மாசம்
அப்ப அதுக்கு கேஸ் நடக்கு இல்லையா?
அதெல்லாம் அவங்க
ஆரண்டு தெரியும். அன்னோன்
பயத்துல கேஸ் போட இல்ல சார்.
அன்னோன் பேச ஆனா வேற ஒரு ஆள்.
அப்படி
3 4 பேர் வந்தவங்க முகத்தை மறைச்சிருந்தவங்க யாருன்னு தெரியா பாருங்க.
எங்கட ஊராக்கள் வந்து மண் தொழில் செய்யற சார். நாங்க பாரம்பரிய கடற்தொழில் மற்ற கொஞ்சம் பேர் அரசாங்க வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கோம். இப்ப வேற இடத்துல இருந்து வந்தாக்கள் வந்து இங்க எப்படி இந்த சுனாமியால பிறகு இந்த சண்டையில பிறகு வந்து இடம் பெயர்ந்து வந்து இங்க இந்த கல்யாணம் சில சில கல்யாணம் கட்டி இந்த இப்ப கைக்கோளத்துக்கு இல்ல, கைக்கோளத்துக்கு அங்கால புனித நேரம் இருக்கு, அதுக்குள்ள வேற இடத்தாக்கள் எல்லாம் வந்து இருக்கு.
எங்களுக்கு தான் அது சேர்ந்து சேர்மதியான துண்டு எங்களுக்கு தான்.
மீனவ சங்கத்துக்கு உட்பட்ட
கற்கோளத்து மக்களுக்கு தான். அதை வந்து இந்த சுனாமி பிறகு இடம் வேறு ஆட்களுக்கு அந்த வீட்டு திட்டங்களை கொடுத்து தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து.
நீங்க வர்ற வழியில சார் பார்த்தா தெரியும் சார்.
இங்க இந்த கற்கோளத்திலேங்க ஒரு மண்ணல்ல வலிக்கிட்ட காலத்துல இருந்து ஒரு 1 லட்சம் லோட் மண் போயிட்டுங்க.
வார வழி.
அப்போ 1 லட்சம் மண் போனா பேருந்து இன்னும் இப்படியே கீழே போய் கொண்டிருக்கு.
மட்டுமல்ல சார், பிஞ்சால
அங்க
இன்னைக்கு எந்த இடம் கிளியரா இருக்கோ அந்த இடத்துல நீங்க வர்ற வழியில சார் பார்த்தா தெரியும் சார்.
இங்க இந்த கற்கோளத்திலேங்க ஒரு மண்ணல்ல வலிக்கிட்ட காலத்துல இருந்து ஒரு 1 லட்சம் லோட் மண் போயிட்டுங்க.
வார வழி.
அப்போ 1 லட்சம் மண் போனா பேருந்து இன்னும் இப்படியே கீழே போய் கொண்டிருக்கு.
மட்டுமல்ல சார், பிஞ்சால
அங்க
இன்னைக்கு எந்த இடம் கிளியரா இருக்கோ அந்த இடத்துல
அதுல ஒரு இந்த கொஞ்சம் கொஞ்சம் இது வரைக்கும் நாங்க பயப்பட வேண்டியா இருக்கு. நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த அண்டைய கூட்டத்தோட தான் ஒற்றுமையா வந்திருக்கிறோம். உங்க இல்லையாண்டா இவ்வளவு நாளும் அப்ப இந்த காபெட் போடுறாங்களுங்க. எனக்கும் புள்ள ரோட்டு தான் இருக்குது. இந்த இவர பிள்ளைகள் அப்போ ஒன்று ஒரு புள்ளைக்கோ எனக்கோ ஒன்று நடந்தோடனே தலையில வச்சுட்டு முடிவெடுக்கல. அப்போ வெள்ளம் பிறகுன்னா நாங்கள் இப்போ காபெட் போட்டோன்னா அப்படியே ஓடுறாங்களோ மண்ணை அள்ளி கொண்டு அடிச்சான்னா பிரச்சனை தாங்கள் சாப்பிடணும், மற்ற எல்லாம் செத்தாலும் பரவாயில்லைன்ற மாதிரி வாழ்றாங்க. அப்போ என்னங்கோ செய்கிற இதுக்கு என்ன? அப்போ இது இப்போ போடைக்கு முன்னம் இதுக்கு முடிவெடுக்கணும். கண்டி போட்டு தான் எல்லாரும் ஒன்று கூடி எல்லாம் முடிவெடுத்தோன்னே எல்லாரும் ஒன்றா போய் சங்கம் ஊடாக அதில் ஒரு 15 பேரும் தெரிஞ்சது புறம்பா கண்டிப்பாக எல்லாரும் போய் தயவா சொன்னோம், நீங்கள் மண் ஏற்ற வேண்டாம், நீங்கள் இனிமேல் இந்த வாகனம் இருந்த 4 வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ஆள் சொல்ற தந்த தேவைக்கு அதுவும் ஏற்ற வேண்டாம், எங்கட தேவைக்கு அம்மா கோயிலுக்குங்கோ 1 லட்சம் ரூபா மண் பறிச்சு தான் எடுத்தனாங்க. பொமிச்சனும் தெரியல, ஒன்றும் தெரியல. அப்ப அதுல நாங்களே காசுக்கு வேண்டாக்க அவர் தந்த தேவைக்கு இருந்துட்டு கல்லறிஞ்சு போட்டு விற்கிறாங்க. அப்ப அவைகளுக்கு சொன்ன புள்ளையவங்க மண் அல்லாதவங்க எனி. அப்ப நாங்க சொன்னோம், சரி நீங்க உங்களோட தேவைக்கு தான் அள்ளிங்க, இனிமேல் அள்ள வேண்டாம், எங்களுக்கே மண் இல்லை. அப்ப அள்ளி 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 தான் எங்க வந்து பாருங்க கணக்கு இடம் வந்து இதெல்லாம் எல்லாம் பள்ளமுங்க. ஒரு ஐயா வந்தார், சரியான மழை, பள்ளத்துக்கு விழுந்துதான்
இடத்துல மண்ணால
60 வயசு ஒரு ஆள் விழுந்து
காலையில சொல்லி அந்த கேஸ்
அவர் வந்து எலும்பு கூடுதான் அந்த கிடந்து தண்ணி உள்ள பள்ளத்துக்கு.
பள்ளத்துக்கு விழுந்தான் செத்துருக்காரு.
காணாம போயிருந்தது.
பள்ளத்துக்கு
அவர் அந்த மண் கிண்டின பள்ளத்துக்கு விழுந்துதான் செத்து.
கொண்டு
எலும்பு கூட வந்து அன்னைக்கு எல்லாம் செட் பண்ணி பார்த்து
மூத்த புள்ளைக்கு அந்த ரத்தம் எடுத்து
இன்னும் கன்ஃபார்ம் பண்ண
இன்னும் சொல்ல இல்லை, ஒரு யாருன்னு சொல்ல இல்லை. ஆனா அவர் இப்பயும் காணாம தான் நிற்கிறேன்.
தண்ணி பள்ளத்துக்கு மண் கிண்டின
மண் அள்ளின இருக்கிறானுங்க, ஆள் இறந்துருக்கு.
அவற்றை உடுப்பு சாரம் எல்லாம் கிடக்கு.
பள்ளத்துக்கு அதுக்காக தான் அந்த அவருடைய உடுப்புல தான் நாங்க இப்ப இவர் அத்தான் இருக்குமென்று கண்டுபிடிச்சிருக்கோம்.
அந்த மண்கட்டி இந்த பள்ளத்துக்கு.
அவங்க அவையல் சொன்னா தான் எங்களுக்கு தெரியும். அப்ப என்னங்க யார்கிட்ட சொல்றது? இந்த 2 நாள் தொழில் மறி கடையில 4000 ரூபாய் கடை. அப்ப உப்ப போய்
நீங்கள் தொழில் மறைப்பு நீங்களே உங்களை வருத்தாதீங்க.
இல்லைங்க.
ஆனா அதை ஒற்றுமையா நீங்கள் எல்லாருக்கும் இடையில ஒரு கோஆர்டினேட் பண்ணி இதை எதிருங்கோ. ஆனா நீங்க தொழிலுக்கு போக மாட்டோம்னு இப்படி இருந்து கொண்டு இருந்தா அவ்வளவு நாளைக்கு உங்களோட வாழ்வாதாரம்.
ஓம் சார், இப்ப எல்லாம் கடன்ல தான் போகுது.
அதான் வாழ்வாதாரத்தை நீங்க பார்க்கத்தான் வேணும். நீங்கள் தொழில் மதிப்பை நீங்கள் என்ன பொறுத்த மட்டும் முடிவு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த சட்ட ரீதியான முழு விஷயத்துக்கு நாங்கள் கட்டாயம் துணையா இருப்போம். நான் வருவேன்.
ஓம் சார்.
நீங்கள் எனக்கு அந்த
இன்றைக்கு சொன்னாலும் நீங்களே சொன்னாலே நாங்க சொல்லுவோம்.
போறோம் சார், நான் போறோம்.
இந்த 4 பேருக்கும் தான் 19ஆம் தேதி மட்டும் ரிமாண்டில் இருக்கு. மிச்சாக்களை போலீஸ் பிடிச்சா அவையில உடனே ப்ரொடியூஸ் பண்ணுவினா நீதிமன்றத்துல முற்படுத்துவினா.
ஓம் சார்.
அப்ப அந்த டைம்ல எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்களும் வந்து அவையில விளக்கமறியல்ல வைக்க வேணும்னு சொல்லி நாங்க போலீசாரோட சேர்ந்து விண்ணப்பத்தை செய்யலாம் பாதிக்கப்பட்ட தரப்புகள் சார்பில். அப்ப நீங்க அந்த தகவலையும் எங்களுக்கு நீங்க முன்கூட்டியே மற்றாக்கள் யாரும் பிடிபட்டால் தந்தால் நாங்கள் வரலாம். நான் டச்சன் அந்த நேரம் பேர் இங்கே நின்றா கூட இந்த ஜூனியரோ யாரையோ நான் அரேஞ்ச் பண்ணி இங்கே எப்பயோ பண்ணுவேன். சரிதானே? அந்த சட்ட ரீதியான முழுமையாக உங்களோட நான் வந்து ஃபுல்லாக நிற்பேன். நீங்கள் அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நாங்கள் நீதிமன்றத்தை கேட்போம், இங்கே ஒரு போலீஸ் போஸ்டிங்கோ அல்லது ஏதோ ஒரு பாதுகாப்பு பொறிமுறையோட செய்யறதுக்கான நடவடிக்கை செய்தர சொல்லி. ஆனால் போலீஸுக்கும் அது எனக்கு தெரியல வேண்டும். ஆளடி வளம் அப்படி
நான் ஏஜிஏட்ட நேரடியாக இதை தான் கேட்டாங்க. அவர் சொன்ன கட்டாயம் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரோம். ஏஜி வந்து நேரடியாக வந்து இடமெல்லாம் பார்த்து இந்த பொது சொத்துன்னு சொல்லி தாங்க அதுக்கு ஒரு கேஸ் போட போறோம்னு சொல்லி சொன்னேன்.
ஆ குறைஞ்சது அடிக்கடி ரோந்தாவது வரக்கூடிய மாதிரியான ஒரு
அவங்க 4-3 பேர் லைன்ல நிக்கிறாங்க ரோட்ல இருந்து போனோடய நின்று கிளியர் பண்ணிட்டு டக்குன்னு அடிச்சு கொண்டு போறாங்க.
நீங்க வந்த இடத்துலயே ஒரு ஆள் இருக்கும் மோட்டார் பைக்கோட, மற்ற இடையில ஒரு ஆள் நிற்கும். ஆனா அவங்க சும்மா நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்ஃபர்மேஷன்
அவங்க போன் தான் கேட்கிறாங்க. கிளியர் கிளியர்.
இதெல்லாம் இப்படி இதுதான் இப்படி அள்ளினா இதை புள்ள ஜரிக்கப்பட்டு இது அண்டினா குருமண் தான் வரும். இந்த என்னென்ன அழியுதன்னா இங்கே எதண்டா முடிவெடுத்தாங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதை பாருங்க, எடுங்க. இங்கே இதுல இவ்வளவு எடுத்தாச்சு. எடுத்து சவலால எரிஞ்சு போட்டு இங்கே பாருங்க, இங்கே அப்படியே ஒரு கல்லோ மண்ணோ ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்களே எங்களோட வீட்டுக்கே எடுக்க முடியாமல் இருக்குது. நாங்களும் தொழிலை விட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு உரவாய்க்க கொண்டு போய் யாருக்கும் பிக் எல்லாமே 500 ரூபா தாரியலோ 500 ரூபா
வந்துக்கிறாங்க கழிச்சு கொண்டு என்ன அவையில இன்னும் பிடிபடுவீங்க. பிணையே கொடுக்காத அளவுக்கு ரிமாண்ட் பண்ணோம். அப்பதான் மற்றவங்களோட பயப்படுவாங்க.
கற்கோவளம் பகுதியிலே கள்ளமண் அகழ்கின்ற வேலைகள் மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டு வருவதாக அந்த ஊர் மக்கள் இன்றைய தினம் எனக்கு தெரியப்படுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் கற்கோவளம் பகுதிக்கு வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை நான் கேட்டறிந்திருக்கின்றேன். கற்கோவளம் பகுதியிலே மிக அண்மை காலமாக மிக மோசமான அளவிலே இந்த பகுதியிலே கள்ளமண் அகழ்கின்ற வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக இந்த இடத்தில் கூட மிக அண்மையிலே கள்ளமண் அகலப்பட்டிருக்கிறது. அதைவிட மோசமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த கள்ளமண் அகழ்வை தடுக்கின்ற இந்த ஊர் மக்கள், அதாவது இந்த கடற்பரப்பை நம்பி இருக்கக்கூடிய 350 குடும்பங்களுக்கு மேற்பட்ட அந்த மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் மிக சாதாரணமாக இந்த கள்ளமண் அகழ்கின்ற வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றன. உண்மையிலே இந்த கள்ளமண் அகழ்வுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற இந்த மீனவ சங்கத்தைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு ஆயுத முனையிலே அச்சுறுத்தல் விடுக்கின்ற, தாக்குகின்ற, வாள்களை கொண்டு வெட்டுகின்ற மிக மோசமான சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றன கடந்த 2 நாட்களுக்கு முன்னர். இதிலே தொடர்புபட்டவர்களை கைது செய்யும் வரை அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருந்தார்கள். கற்கோவளம் கடற்தொழிலாளர்கள் அவர்களுக்கு சட்ட ரீதியாக முழுமையான பாதுகாப்பையும் சட்ட ரீதியான ஒத்துழைப்பையும் நான் அவர்களுக்கு வழங்குவதாக நான் என்னுடைய உத்தரவாதத்தை இன்றைய தினம் அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். உண்மையிலேயே இது ஒரு மிக மோசடியான மோசமான ஒரு மாஃபியா ஒன்று இங்கே இயங்குகிறது. வாள்களை கொண்டு இந்த சிசிடிவி கேமராவை காட்டினார்கள். 6-7 மோட்டார் வண்டிகளிலே வாள்களோடு வந்து இந்த கடற்தொழிலாளர்களை தாக்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், வாடிகளை தாக்கி சேதப்படுத்தி இருக்கிறார்கள். கருவாட்டு திடலை தாக்கி இருக்கிறார்கள், சேதப்படுத்தி இருக்கிறார்கள். இது அவர்களுடைய வாழ்வாதாரத்தோடு விளையாடுகின்ற ஒரு மோசமான ஒரு செயற்பாடாக இந்த இருக்கிறது. கிட்டத்தட்ட 350 குடும்பங்களைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த மோசடியான இந்த கள்ளமண் அகழ்கின்ற செயற்பாட்டாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் நிச்சயமாக நான் இந்த கற்கோவளம் மீனவர்களுடன் நாங்கள் தொடர்ந்தும் உறுதியாக பயணிப்போம். அவர்களுடைய துயரத்திலே நாங்கள் பங்கெடுக்கின்றோம். அவர்களுடைய நீதிக்கான போராட்டத்திலே நான் முழுமையான சட்ட ரீதியான உதவியை தருவதாக நான் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறேன். கடந்த 2-3 தினங்களாக அவர்கள் கடத்தொழிலுக்கு செல்லாமல் தங்களுடைய எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நான் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னர் தங்களுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தாங்கள் மீண்டும் தொழில் செய்வதற்கு தாங்கள் செல்வதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தபோதும் அவர்களுடைய இக்கட்டான நிலைமை, அவர்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு கூட கேள்விக்குறியான ஒரு நிலைமை, அவருடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பு கூட கேள்விக்குறியான ஒரு நிலைமை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்பு, தனிப்பட்ட அந்த குடும்பங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதற்காக முழுமையாக அந்த மக்களோடு நின்று நான் குரல் கொடுப்பேன்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியலை, நீங்கள் ஒரு சட்டவாளர் என்ற அடிப்படையிலே இனி வரும் நாட்களிலே இந்த வல்லிபுர ஆழ்வார் உற்சவம் தொடங்க இருக்கிறது. அந்த வகையிலே கெக்கோளத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தான் அதில் பெரும் பங்களிப்பவர்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு தங்களுக்கு அந்த இடத்துக்கு செல்வதற்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு கோரிக்கையை இந்த இடத்தை வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நீங்கள் சட்ட நடவடிக்கை, அதாவது நீதிமன்றத்துடன் கதைத்து சட்ட நடவடிக்கை எடுப்பீர்களா?
நிச்சயமாக இந்த சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட இருக்கிறது. இவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக நான் நீதிமன்றத்தில் தோன்றுவேன். இந்த மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது, தங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த இடத்திலே போலீசார் அல்லது பாதுகாப்பு தரப்பு தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் உரிய வகையிலே நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு நான் விரும்புகின்றேன். நீதிமன்றத்தினூடாக இங்கே ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான முழுமையான முயற்சியை நான் செய்வேன்.
நன்றி.
Thank you.